கந்தன் மலை அது எங்கள் மலை அழுத்தம் திருத்தமாக கூற வரும் திரைப்படம் டிசம்பர் பத்தொன்பது முதல் உங்கள் தாமரை டிவியில்.
மு க ஸ்டாலின் காவடி தூக்குவார், உதயநிதி ஸ்டாலின் தீமிதிப்பார், சேகர் பாபு பால்குடம் தூக்குவார், துரைமுருகன் அங்க பிரதட்சணம் பண்ணுவார். ஏனென்றால் உங்கள் வாக்குகள் அவருக்கு வேண்டும். நீ திமுக வைத்து அரசியல் பேசு, திமுக இதுல செஞ்ச தவற சொல்லு. நீ முஸ்லிம்களுக்கு காவடி தூக்கு, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. அந்த காவடி தூக்க வேண்டிய கால சூழ்நிலையிலையும் இதில் ஏற்பட்ட தவறுகள் என்ன, அரசாங்கம் செஞ்ச தவறுகள் என்னன்னு பேசுறதுக்கு நீ சீமான ஆம்பளை இருந்தா பேசணும். மயிலாடும் பாறை, அந்த பேருக்கு பேரே மயிலாடும் பாறை.
ம்.
அங்க இருந்து முருகன் சிலையை களவாடிட்டு போயிட்டாங்க.
ஆமா,
அங்க திரும்ப கொண்டு போய் முருகன் சிலையை வைக்கணும்னு நீதிமன்ற உத்தரவு இருக்கு. முருகன் முப்பாட்டன் சொல்ற சீமான் அந்த முருகன் சிலையை அங்க நிறுவுவதற்கு ஏதாவது வாய் திறந்து பேசியிருக்காரா? சேகர் பாபு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எல்லாம் சொல்றாங்க, நாங்க ஆயிரத்தி ஐநூறு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம் சொன்னாங்களா?
ஆமா.
ஆயிரத்தி ஐநூறு கோயில் கும்பாபிஷத்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்பா அப்பா வீட்டு சொத்தை எடுத்துட்டு வந்தா கும்பாபிஷேகம் பண்ணாங்க? இல்ல பக்தர்கள் போட்ட உண்டியல் காணிக்கை எடுத்து கும்பாபிஷேகம் பண்ணாங்களா? எந்த காசுல பண்ணாங்க? தூக்கிட்டு போனவங்க தப்புன்னு சொல்ற உனக்கு தைரியம் இருக்கா? ஆண்மை இருக்கா உனக்கு? சீமானுக்கு தூக்குனான ஒருத்தன், அவனை கண்டிக்க துணிவு இருக்கா உனக்கு? எல்லாம் ஓட்டு பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்கமா. ஓட்டு பிச்சை எடுக்கணும் என்பதற்காக, சிறுபான்மை ஓட்டுக்களை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்து மதத்திற்கு எதிராக தீய கருத்துக்களை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த பத்து புக்கை என்ன கேளுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்றாரு. ஆம்பளையா உள்ள தமிழக அரசு அதிகாரிகள் மாரிதாஸ் இருந்த புக்கை பார்த்து படிச்சுட்டு இது எல்ல கல்லு தான் நிரூபிச்சுட்டானோன்னா நீங்க சொல்றத நாங்க கேட்கிறோம். இல்லைன்னு மாரிதாஸ் நிரூபிக்க தயாரா இருக்காரு. பர்மனன்ட் டிஜிபியை நியமிக்கிறதுக்கு துப்புக்கட்ட அரசாங்கமா இருக்கு. ஒரு பொறுப்பு டிஜிபி, அந்த பொறுப்பு டிஜிபி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாரு, அதுக்கு இன்னொரு பொறுப்பு டிஜிபி போடுறாங்க. யூபிஎஸ்சி கொடுத்து மூணு மாசம் ஆகுது, இந்த நேரத்தில் யாரோ ஒருத்தவங்களுக்கு நீங்க டிஜிபியா போட்டுங்கன்னு அதை காலில் போட்டு மிதிக்குது தமிழக அரசாங்கம். இதெல்லாம் பேச சீமானுக்கு துப்பு இருக்கா, துணிவு இருக்கா? வாங்கின பணத்துக்கு நீ என்ன வேணாலும் பேசுவியா?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று வந்து நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் அவர்கள், நம்மளுடைய ஆக்டர் ரவி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம ஏற்கனவே அந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தை பத்தி நீங்க தெளிவா சொல்லியிருந்தீங்க. சரி, இதுல இந்த இப்ப என்னடா அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து என்னோட முப்பாட்டன் என்னுடைய முப்பாட்டன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஏன் உனக்கு இன்னைக்குதான் திருப்பரங்குன்றம் தெரிஞ்சிச்சா, ஏன் போன வருஷம் தெரியலையா, சிவனும் முருகனும் வந்து முதல்ல இந்து கடவுளா, இதுக்கு பதில் சொல்லுங்கடா எவனாவது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சவால் விட்டுருக்காரு பிரஸ் மீட்ல. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
முட்டா பைய சீமான் தான் சொல்லணும், வேற என்ன சொல்ல முடியும்? நமது தெய்வ வழிபாடு நம்ம செய்யக்கூடிய விஷயங்களையே ஹிந்து இல்லை, நாம ஹிந்து இல்லை, சிவனும் முருகனும் பார்வதி சிவன் இல்லை, சிவன் பார்வதி முருகன் இவங்கெல்லாம் ஹிந்து இல்லை, ஹிந்து இல்லை. அதனால உனக்கு என்ன வந்துச்சு? அவங்க சனாதன தர்மத்தின் காவலர்கள், சனாதன தர்மத்தின் தெய்வங்கள், நாங்க சனாதனி. எங்களுக்கு எவனோ வந்து ஹிந்துன்னு பேர் வச்சுட்டு போயிட்டான், அதே வழக்கத்துல நாங்க பயன்படுத்திட்டு இருக்கோம். சரி, சீமான் ஹிந்துவா தமிழனா?
அவரு ஒரு பிரஸ் மீட்ல கிறிஸ்டியன்னு சொல்லியிருக்காரு சார். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
அம்மா, அவருடைய ஸ்கூல் சர்டிபிகேட்ல அவருக்கு என்ன இருக்கு? அவர் தமிழ் எலெக்ஷன்ல நின்னார்ல, அந்த எலெக்ஷன்ல அவர் என்னவா தன் மதத்தை அடையாளப்படுத்தி இருக்கிறார்? அதுல போடாம இருறா முதல்ல நீனு, அதுல ஹிந்துன்னு போடுற இல்ல, அப்ப நீ ஹிந்து தானே, அப்ப நான் ஹிந்து இல்லைன்னு நீ சொல்ல வேண்டியது தானே. அப்படி ஒரு சரத்தை அங்க காலத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கேஸ் போட வேண்டியது நீனு. ஹிந்துங்கிற பதத்தை நான் குறிப்பிடும் போது எனக்கு தேர்தல் ஆணையத்தின் படிவம் இருந்தால், தேர்தலில் போட்டியிடக்கூடிய படிவத்தை நான் தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் நான் அப்படி செய்ய மாட்டேன்னு அங்க போய் பேசு. சிவனுக்கும் பார்வதிக்கும் போயிட்ட, முருகனுக்கும் போயிட்ட, அவங்க ஹிந்து இல்லைன்னு, ஹிந்து கடவுள் இல்லைன்னு, நீனே ஹிந்து இல்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு யோகியதை இல்லை. நீ போய் ஹிந்துன்னு எழுதி கொடுத்தாலும் தாக்கல் பண்ற, உன் சர்டிபிகேட்ல ஹிந்துன்னு தானே இருக்கு. என் தெய்வத்தை சொல்ல போயிட்ட.
ஆமா.
இஸ்லாமியர்கள் படையெடுப்பப்ப அவங்க வந்து சிந்து நதியை தாண்டி வந்தாங்க. சிந்து நதியை தாண்டி வந்ததுனால அவன் சிந்துன்னு சொன்னா அது மருவி ஹிந்துன்னு ஆயிப்போச்சு. அந்தாண்ட இருக்கிற நாடு ஃபுல்லா இந்தி சிந்தியான்னா அது ஹிந்து இந்தியான்னு மாறி போச்சு. அது வழக்கத்துல ப உருமாற்றம் பெற்றுடுச்சு. இதை வந்து நீ ஹிந்து இல்லை, ஹிந்து இல்லைன்னா சனாதனி. என் என் அப்பன் சிவன் சனாதனி, முருகன் சனாதனி. நாங்கள் சனாதன கடவுளாக அவர்களை பார்க்கிறோம், நாங்கள் கும்பிடுறோம், நாங்கள் வழிபடுறோம். உனக்கு உனக்கு இதுல என்ன பிரச்சனை? உனக்கு இதுல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? நிரூபிக்க வாங்கணும், நீ வா நிரூபி. ஃபர்ஸ்ட் ஒன்னு நிரூபி. நீ கிறிஸ்டியனா, ஹிந்துவா, தமிழனா, நீ யார் நீனு? உன்னை செபஸ்டின் கிறிஸ்டின் சொல்றாங்களே, செபஸ்டின் சீமான சொல்றாங்கல்ல, அது உண்மையா இல்லையான்னு வந்து பேசு.
ஆமா.
உன் அப்பா கிறிஸ்டியன் சொல்றாங்கல்ல, உன் தம்பி கிறிஸ்டியனா இருக்கான், ஃபாதரா இருக்கான்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இல்லைன்னு நிரூபி. கிறிஸ்தவனா இருந்தா தமிழனா, முஸ்லீமா இருந்தா தமிழனா, ஹிந்துவா இருந்தா தமிழனா, அப்புறம் பேசுவோம். இவ இவனுக்குமா ஒரு நோக்கம் இருக்கு. அந்த ஹிந்துக்களாக ஒரு ஒரு ஒற்றுமை அடைஞ்சிடக்கூடாது. இவனுமோ திராவிடனா வச்சு எல்லாரையும் அடிக்கணும்னு பாக்குறானுவோ.
ம்.
சீமான் போன்ற ஆட்கள் வந்து தமிழன் என்கின்ற போர்வையை போத்தி இந்த ச ஹிந்துக்களை அடக்கி ஒடுக்கணும்னு பார்க்கிறானுவோ. நாங்கள் சனாதனிகள், நாங்கள் வணங்கக்கூடிய கடவுள்கள் சனாதன கடவுள்கள். அதற்கு எவனோ ஒருத்தன் எந்த காலத்துல பேரை வச்சுட்டு போயிட்டான், அந்த பேரு வழக்கத்தில் இருக்கிறதுனால நாங்களும் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். ஹிந்து சனாதனம், ஹிந்து சனாதனம் தான் நாங்க சொல்றோம். எங்க தெய்வங்கள்லாம் ஹிந்து தெய்வங்கள் தான். மூளை இருக்கிறவன் இதை பத்தி பேசுவானா? அறிவை யூஸ் பண்றவன் இதை பத்தி பேசுவானா?
அறிவை யூஸ் பண்றவன், அறிவை செயல்படுத்துறவன் இதை பத்தி பேச இப்படி பேசுவானா? சிவனும் பார்வதியும் முருகனும் ஹிந்து கடவுள் வா, என்னகிட்ட வா, நீ பெரிய ப படிப்பாளி தான், நீ பண்பாளி தான். இப்ப கூட உன் ஸ்பீச்சை கேட்டேன், பாரதியார் விழாவில் போய் பேசினேன், திரு வைரபாரதி அவர்கள் நடத்துகிற விழாவில் போய் கலந்துக்கிட்ட, உன்னை அதுக்காக உன்னை போ பாராட்டுறோம், அதுக்காக உன்னை உன்னோட வீடியோவை பார்க்குறோம், அதற்காகலாம் உன்னை ஆதரிக்க முடியாது. நீ இந்து மத விரோதி, அது எங்களுக்கு தெரியும். முப்பாட்டன் முருகன் ப, சிவனை ஏத்துக்க மாட்டேன், பார்வதியை ஏத்துக்க மாட்டேன், இப்ப சிவனையும் ஏத்துப்ப, பார்வதியும் ஏத்துப்ப, நாளைக்கு ஹிந்து மதத்தையும் ஏத்துப்ப. அதுதான் சீமான். சீமானுக்கு ஒரு கொள்கை நிலைப்பாடுன்னு எதுவுமே கிடையாது. அவர் அரசியல் கட்சி நடத்துறதுக்கே பணம் சம்பாதிக்கிறதுக்கு தாமா. அவர் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகலாம் அரசியல் கட்சியை சீமான் நடத்தவில்லை. தான் நிற்பாட்டக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்கள் யாரும் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகவே ஒவ்வொரு தேர்தலிலும் வேட்பாளரை மாற்றிக்கொண்டே இருப்பார். நீ முதல்ல அரசியல்வாதியா, மனுஷனா, நீ உன் கட்சிக்காரனை வழிநடத்தக்கூடிய தகுதி இருக்கா உனக்குன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு, அதை பத்தி பேசு. சிவன் ஹிந்துவா இல்லையாங்கிறத நம்ம நாங்க பாத்துக்கிறோம். சிவன் இந்து கடவுள் தான், சனாதன கடவுள் தான்.
ஆனா ஆனா வந்து சீமான் கேக்குறாருல சார், ஏன் போன வருஷம் வந்து இத பத்தி பேசல, அதுக்கு முந்தின வருஷம் பேசல?
நூறு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து போராடிக்கிட்டு இருக்கோம்.
அப்பெல்லாம் இவ்வளவு பெரிய விவகாரம் ஆகலையே. அப்பெல்லாம் இவ்வளவு பெரிய விவகாரம் ஆகலையே.
விவகாரமா அரசாங்கமே ஆக்குறதுனாலதான் இது விவகாரமா ஆகுது.
ம்.
இவருக்கு திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணும். சீமானை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணும்.
சீமானா? ம்.
திமுக செய்யக்கூடிய தவறுகளை மூடி மறைக்க வேண்டும். இதற்காக ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். திரு கருணாநிதி அவர்களுடைய மூத்த குமாரர் மு க முத்து. அவர் மு க முத்து இறந்து போயிட்டாரு. மு க முத்துக்கு பையன் இருக்காரு. அவர் ஒரு டாக்டர். நீ துக்கம் விசாரிக்கணும், அந்த பையன்கிட்ட போய் தானே துக்கம் விசாரிக்கணும்.
கண்டிப்பா.
அறிவுநிதி, அவர் பேர் அறிவுநிதி, டாக்டர் அறிவுநிதி வீட்டுக்கு போய் அப்பா இறந்து போயிட்டாருன்னா நீ துக்கம் விசாரிக்கணும்.
ம்.
நீ துக்கம் விசாரிக்க எங்க போன? கருணாநிதியின் முதல் மனைவியின் மகன் தான் வந்து மு க முத்து.
ம்.
அவருக்கு பையன் இருக்கான். அவங்களுக்கு பையன் குடும்பம் அவங்க குழந்தை குட்டிலாம் இருக்காங்கல்ல, நீ அங்க போயில விசாரிக்கணும். அறிவுநிதி வீட்டுல போயில நீ துக்கம் விசாரிக்கணும். நீ எதுக்கு மு க ஸ்டாலின் வீட்டுக்கு போன? மு க ஸ்டாலின் அம்மா தயாள் அம்மாள், அப்பா ஒன்னா இருக்கலாம், அம்மா வேற வேற தானே.
ம்.
தயாள் அம்மாள் புள்ள தானே முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நீ அவர்கிட்ட போய் துக்கம் விசாரிச்ச? அங்க ஏதோ குடுக்கல் வாங்கல் நடந்திருக்கு.
ம்.
அவர் என்னைக்கு முதலமைச்சரை சந்திச்சுட்டு வெளியே வந்தாரோ அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு முதல் எதிரி திமுக தானே சொல்லிட்டு இருந்தாரு, திராவிடத்தை வேற வேறு பொண்ணு தானே சொல்லிட்டு இருந்தாரு, திமுக தானே திட்டிட்டு இருந்தாரு.
ஆமா.
முதலமைச்சரை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் விஜயோட போய் சண்டை போட்டுட்டு இருக்காரு.
ம்.
விஜய் எங்க இருக்காருன்னு விஜய்க்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல. அவரோட போய் போட்டி போட்டுட்டு இருக்காரு.
ம்.
இப்ப திமுகவோட அஜெண்டா என்ன? ஹிந்து மதத்தை அழிக்கணும், ஹிந்து மதத்தை ஒழிக்கணும், ஹிந்து வழிபாட்டு உரிமைகளை நாசம் பண்ணணும். இதுதான் திமுகவோட அஜெண்டா. அதுக்கு தான் நீ பேசிட்டு இருக்க. நீ முப்பாட்டன் முருகன் சொன்னா முருகன் இந்து கடவுள் நீ எப்படி சொல்லுவ?
முருகன் சனாதன கடவுள் தானே, சனாதனிகள் தானே இந்துக்களாக அறியப்படுறாங்க.
அவர் வந்து சைவ கடவுள், இந்துன்னு சொல்லக்கூடாது
யார் சைவ கடவுள்?
அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்றாரு.
சைவம், வைணவம், கோமாரகம், கானகபத்திரன் யா அனைத்து பிரிவுகளும் சனாதன தர்மத்தில் அடக்கம். அந்த சனாதன தர்மத்தை தான் இரண்டு நூற்றா இரண்டு நூற்றாண்டுகளாக இந்துக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இது யாரோ வச்ச பேரு. இந்த மதத்திற்கென்று தனியாக பெயர் கிடையாது. இதை காஞ்சி மகாமுனிவர் சொல்லிட்டு போயிட்டாரு, அதற்கு விளக்கமும் சொல்லிட்டு போயிட்டாரு.
இன்னைக்கு
இதையே போட்டு உருட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீ அரசியல் பேசியா? நீ திமுக வைத்து அரசியல் பேசு, திமுக இதுல செஞ்ச தவற சொல்லு. நீ முஸ்லிம்களுக்கு காவடி தூக்கு, எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. அந்த காவடி தூக்க வேண்டிய கால சூழ்நிலையிலையும் இதில் ஏற்பட்ட தவறுகள் என்ன, அரசாங்கம் செஞ்ச தவறுகள் என்னன்னு பேசுறதுக்கு நீ சீமான ஆம்பளை இருந்தா பேசணும். ஒன்னாம் தேதி தீர்ப்பு வந்துச்சு, ரெண்டாம் தேதி நீ அப்பீலுக்கு போயிருக்கணும்ல, ரெண்டாம் தேதி நீ ஸ்டே கேட்டிருக்கணும்ல, அரசாங்கம் போடுச்சா?
இல்ல.
ரெண்டாம் தேதி சுப்ரீம் கோர்ட் போயிருக்கலாம்ல, ரெண்டாம் தேதி டபுள் பெஞ்சோட டபுள் ஜட்ஜ் பெஞ்சுக்கு போயிருக்கலாம்ல, அதெல்லாம் போகலையா? ஏன்? ஆறு மணிக்கு முன்ன ஆறு மணிக்கு தீபம் ஏத்தல, ஏத்துறதுக்கான சூழ்நிலை அஞ்சு மணிக்கு தெரியல. அஞ்சு மணிக்கு ரவிக்குமார் தரப்பு போய் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கிறாங்க. அங்க இருந்த கவர்மெண்ட் வக்கீல் என்ன சொல்றாரு, ஆறு மணிக்கு தான் தீபம் ஏத்துற டயம், இப்ப மணி அஞ்சு தான் ஆகுது, நாங்க ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். அப்ப ஜி ஆர் சுவாமிநாதன் நீதியரசர் என்ன சொன்னாங்க, ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்னாங்க. ஆறு மணிக்கு தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் தான் தீபத்தை போய் ஏத்துங்க, மத்திய காவல் படையை அழைச்சிட்டு போய் ஏத்துங்க அப்படின்னு சொல்லி பத்து பேர் போங்க அப்படின்னு உத்தரவு கொடுக்குறாரு. அப்ப ஆறு மணிக்கு தான் தீபம் ஏத்துற டைம் நாங்க பேசின அரசு வழக்கறிஞரை பத்தி சீமான் கருத்து சொன்னாரா?
இல்ல.
அந்த அரசு வழக்கறிஞருக்கு அப்படி ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்த தமிழக அரசை குறை சொல்றாரா? சொல்லல. ஏமா பெருசா திருப்பரங்குன்ற விவகாரத்தை நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். திண்டுக்கல்லிலையும் ஒரு மலை மீது தீபம் ஏற்றுவதற்காக இதே போல தடை விதித்து வழக்கு போட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குது, தீபம் ஏற்ற வேண்டும் என்று தமிழக அரசு புறக்கணித்திருக்கிறது. ஏற்ற மாற்றோம் என்று அங்க திண்டுக்கல் தீபம் ஏற்ற போனவர்களை தடுத்து நிறுத்தி இருக்கிறது. அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தில் மயிலாடு மயிலாடும் பாறை, அந்த பேருக்கு பேரே மயிலாடும் பாறை, அங்க இருந்த முருகன் சிலையை களவாடிட்டு போயிட்டாங்க.
ம். ஆமா. இப்ப
அங்க திரும்ப கொண்டு போய் முருகன் சிலையை வைக்கணும்னு நீதிமன்ற உத்தரவு இருக்கு. முருகன் முப்பாட்டன் சொல்ற சீமான் அந்த முருகன் சிலையை அங்க நிறுவுவதற்கு ஏதாவது வாய் திறந்து பேசியிருக்காரா?
இல்ல.
இந்த தமிழக அரசு எந்த நீதிமன்ற உத்தரவை ஹிந்து ஹிந்து சமயம் தொடர்பாக உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ பிறப்பித்த உத்தரவை எதை செயல்படுத்தி இருக்குது இந்த அஞ்சு வருஷத்துல? அறநிலையத்துறைக்கு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கினார்கள் இரண்டு நீதிபதிகள் அவர் அடங்கிய அமர்வு.
அதை செயல்படுத்தியிருக்காங்களா? அதை செய்ய மாட்டேன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் போயிருக்கிறாங்க. Case pending. Sekar Babu முதலமைச்சர் மு க ஸ்டாலின்லாம் சொல்றாங்க, நாங்க ஆயிரத்தி ஐநூறு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம் சொன்னாங்களா?
ஆமா.
ஆயிரத்தி ஐநூறு கோயில் கும்பாபிஷத்தை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்பா அப்பா வீட்டு சொத்தை எடுத்துட்டு வந்தா கும்பாபிஷேகம் பண்ணாங்க?
இல்ல.
இல்ல பக்தர்கள் போட்ட உண்டியல் காணிக்கை எடுத்து கும்பாபிஷேகம் பண்ணாங்களா? எந்த காசுல பண்ணாங்க? ஒரு கோடி ரூபா ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு எஸ்டிமேட்னா இரு இருபது லட்சம் தான் உண்டியல் பணத்தை எடுத்து கும்பாபிஷேகம் செலவு பண்ண முடியும். அப்படிதான் இவங்க சொல்றாங்க. இருபது லட்சம் தான் அலாட் பண்ணுவோம், மிச்சத்துக்குலாம் டோனார் பொடி டோனார் பொடி டோனார் பொடின்னு அங்க உள்ள பட்டாச்சாரியர்களையும் சிவாச்சாரியர்களையும் கோயில் சிப்பந்திகளையும் கட்டாயப்படுத்தி டோனாரை புடிச்சிட்டு வந்து அந்த டோனாரை வச்சுதான் கும்பாபிஷேகம் நடத்துற. சேகர்பாபு வீட்டுல இருந்து காசு எடுத்து வந்து செலவு பண்றாரா? இல்ல அரசாங்கத்தின் நிதியிலிருந்து கும்பாபிஷேகம் பண்ண நிதி ஒதுக்கப்படுகிறதா? இல்ல இவங்க வந்து அறநிலைத்துறை அறநிலைத்துறை என்ற ஒரு அமைச்சரவத்தை வச்சுக்கிட்டு ஒரு துறையை வச்சுக்கிட்டு அதனுடைய மெயின்டெனன்ஸுக்கும் ஆடிட்டிங்க்கும் பதினாறு பர்சன்ட் காசு எடுக்கிறாங்களா? அறநிலைத்துறை காசை நம்ம உண்டிய இறைவனுக்கு போடக்கூடிய காணிக்கையிலிருந்து பதினாறு பர்சன்ட் காசு எடுக்குது அரசாங்கம். அந்த பதினாறு பர்சன்ட் செலவு பண்ணி கும்பாபிஷேகம் நடத்துதா? இதெல்லாம் கேள்வி கேட்க சீமானுக்கு துப்பு இருக்கா, துணிவு இருக்கா, நெஞ்சுரம் இருக்கா, ஆண்மை இருக்கா? சிவன் ஹிந்துவா இல்லையான்னு கேட்கிற, முருகன் இந்துவா இல்லையான்னு கேட்கிற, இதை பேசுறது உனக்கு ஆண்மை இருக்கா? மயிலாடும்பாறைன்னு இருக்கு, மயிலாடும்பாறை மேல ஒரு முருகன் சிலை இருக்கு, அதை தூக்கிட்டு போயிட்டான். தூக்கிட்டு போன தப்புன்னு சொல்ற உனக்கு தைரியம் இருக்கா, ஆண்மை இருக்கா உனக்கு? சீமானுக்கு தூக்குனான ஒருத்தன், அவனை கண்டிக்க துணிவு இருக்கா உனக்கு? எல்லாம் ஓட்டு பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்கமா. ஓட்டு பிச்சை எடுக்கணும் என்பதற்காக, சிறுபான்மை ஓட்டுக்களை அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்து மதத்திற்கு எதிராக தீய கருத்துக்களை பரப்பிக்கிட்டே இருக்காங்க.
இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல வந்து பொதுமக்களே வந்து போராட்டத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முருகன் படம் போட்ட ஆஹ் கொடியை வந்து எல்லா வீடுகள்லயுமே வந்து இன்னைக்கு ஏத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஐம்பத்தி ஆறு நீதிபதிகள் ஆஹ் வந்து முன்னாள் நீதிபதிகள் எல்லாமே ஒரு கடிதத்தை வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயாவுக்கு வந்து ஆதரவாக வந்து இன்னைக்கு ஒரு லெட்டரும் கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்லிமெண்ட் வரைக்கும் போயிட்டு வந்துருச்சு. இவங்க இம்பீச்மெண்ட் போயிட்டு வந்துட்டாங்க. ஆனா அங்கேயும் வந்து செம தடி வந்து பயங்கரமா கொடுத்திருக்காங்க. ஆனா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும்னு நினைக்கலாம் சார்?
மீண்டும் நீதிமன்றத்தை நாடுவதுதான் எங்களுக்கு இருக்கிற ஒரே வழி.
ம்.
இங்கே காட்டாட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவுரங்கசீப்பின் பேரன் திரு மு க ஸ்டாலின் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார். அவுரங்கசீப் எப்படி இந்துக்களுக்கு எதிராக ஜிசியா வரி விதித்தாரோ அதே போன்ற வரியை தான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விதிக்கவில்லையே தவிர மற்றபடி நூறு சதவீதம் இந்துக்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கத்தை திரு மு க ஸ்டாலின்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அதனுடைய விளைவு எங்களுக்கு கடைசி ஆயுதமாக எங்களிடம் இருப்பது நீதிமன்றங்கள் தான். நாங்கள் நீதிமன்றத்தை முழுமையாக நம்புகிறோம். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய சிறந்த தீர்ப்பை முருகன் பெற்றுத் தருவார் என்று நாங்கள் நம்புகிறோம். நீதிமன்றம் தான் எங்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு. அதை தான் நாங்கள் பயன்படுத்த முடியும். ஒரு ஒரு இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்காக அந்த நீதியரசரின் மீது இம்ப்ளீச்மெண்ட் கொண்டு வர்றாங்கன்னா இதை விட முட்டாள்கள் இந்து மத விரோதிகள் எங்கேயாச்சும் இருப்பாங்களா? நான் மு க ஸ்டாலினுக்கும் இந்த தமிழக அரசுக்கும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒன்னாம் தேதி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, மூன்றாம் தேதி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போகுது. அந்த வழக்குல இரண்டாவது ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அதையும் நீங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோரை போட்டு தடுத்து நிப்பாட்டுறீங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோரை போட்டு தடுத்து நிப்பாட்டினதுக்கு அப்புறம் திரும்ப வழக்கை நீங்க டபுள் ஜட்ஜி கிட்ட பெஞ்சுக்கு கொண்டு போறீங்க. அந்த பெஞ்சில் அமர்ந்திருந்த இரண்டு நீதி அரசர்களும், ஒரு ஜட்ஜி பேர் ஜெயச்சந்திரன், நீதியரசர் ஜெயச்சந்திரன், இன்னொருத்தர் ராமகிருஷ்ணன் நினைக்கிறேன். இவங்க இந்த இரண்டு நீதிபதிகளும் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதனை விட உங்களை குட்டு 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 குட்டி தானே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. மத்திய காவல்படையை அழைச்சிட்டு போன தப்புன்னு சொன்னீங்க. நீங்க செய்யாததுக்கு நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு கேட்டாங்க அந்த ரெண்டு நீதிபதிகளும். அவங்களும் உங்களுக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. ஆம்பளையா இருந்தா, தமிழக அரசை ஆளக்கூடியவர்கள் ஆம்பளையா இருந்தா அந்த ரெண்டு நீதிபதிகள் மீதும் இதே இம்ப்ளீச்மெண்ட் பாராளுமன்றத்தில் கொண்டு வர தைரியம் இருக்கா? ஆண்மை இருக்கா? நேர்மை இருக்கா? ஏன் கொண்டு வரல? ஜி ஆர் சுவாமிநாதன் பிராமின், அவரை பத்தி நீங்க என்ன வேணாலும் நம்ம செய்யலாம், அவருக்கு தட்டி கேட்க ஆள் இல்ல.
ம்.
சுமார் ரெண்டரை சதவீதம் பிராமணர்கள் தான் இந்த நாட்டுல வாழ்றாங்க, அதனால பிராமணர்களை காலில் போட்டு மிதிக்கலாம். ஆனா திரு நீதியரசர் ஜெயச்சந்திரனும் நீதியரசர் ராமகிருஷ்ணனும் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்கள்ட்ட நம்ம போய் வாலாட்டினா அந்த சமுதாய மக்கள் நம்மளை மிதிப்பாங்க, ஓட்டு போட மாட்டாங்க, நம்ம முகத்தில் காரி உமிழ்வார்கள் என்ற எண்ணத்துல தானே அவங்க மேல நீங்க நடவடிக்கை எடுக்கல. அவங்க ரெண்டு பேரும் அதே அது ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் அப்படியே அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அதை விட கடுமையான ஃபைண்டிங்ஸ் கொடுத்திருக்கிறாங்க, அதை விட கடுமையான கண்டிஷனை கொடுத்திருக்காங்க.
ம்.
மீண்டும் இந்த வழக்கை திரு ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயாவே விசாரிப்பார் என்று உத்தரவிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அந்த வழக்கை மீண்டும் விசாரித்துக் கொண்டிருக்கிறார். அவங்க ரெண்டு பேர் மேல ஏன் கொண்டு வரல?
ம்.
ஆம்பளையா இருந்தா கொண்டு வாங்க.
இப்போ இது வந்து தீபத்தூணே கிடையாது, இது வந்து சர்வே கல்லு, கிரானைட் கல்லு அப்படின்னு சொல்லி வந்து கோயில் நிர்வாகமே சொல்லியிருக்கே சார்.
இருக்கட்டும், பசுமாடு போடுற சாணம் பசு சாணம், அது அது சாணமா இருக்கிற வரைக்கும் வெறும் சாணம் தான். அதை கொஞ்சோண்டு எடுத்து பிடிச்சி வச்சு பொட்டு வச்சு ஒரு ரெண்டு அருவம்புள்ள சொறி வைக்கணும், அது எங்களுக்கு விநாயகர். மஞ்சளை அரைச்சி கொட்டினதுக்கு அப்புறம் வெறும் மஞ்சத்தூள் தான் அது. அந்த மஞ்சத்தூளை எடுத்து பிள்ளையார் பிடிச்சி ரெண்டு அருகம்புள்ள சொறி ஒரு பொட்டை வச்சோன்னா அது எங்களுக்கு விநாயகர்டா. வெறும் செங்கக்கல்லு தான். அந்த செங்கக்கல்லுக்கு மஞ்சளை தெளிச்சு பொட்டு வச்சு பூ வச்சு வணங்கினா அது எங்களுக்கு தெய்வம், அது எங்களுக்கு தெய்வம். அதே போல அது வந்து சர்வே கல்லாவே இருக்கட்டுமே, நாங்கள் தெய்வமாக அதை வழிபடுகிறோம். நாங்கள் முருகனின் முருகனுக்கு தீபமேற்றக்கூடிய தூணாக நாங்கள் கற்பனை நாங்க ஏத்துக்கிட்டோம், நாங்க ஏத்துக்கிட்டோம். நீ யார் அதை எல்லைக்கல்லுன்னு சொல்றதுக்கு? இது ஒரு வாதம். இன்னொரு வாதம், எல்லைக்கல்ல ஆங்கிலேயம் அமைச்சான், அதுல ஏதோ ஒரு கருவியை பொறுத்துருவாங்க, அந்த கருவியை பொறுத்துறதுக்கான பேஸ் தான் அந்த குழி, அது வந்து விளக்கு இல்லை அப்படிலாம் சொல்றாங்க.
ம்.
அந்த க அந்த தீபத்தூண்ல கல்வெட்டுகள்ல கல்வெட்டா பொறிக்கப்பட்டிருக்கிற எழுத்து இந்த தூண் என்ன, இதனுடைய விவரம் என்ன, இதை எப்படி பராமரிக்கணும் அப்படிலாம் கல்வெட்டு எழுதியிருக்காங்களே, அந்த கல்வெட்டுல உள்ள எவனாச்சும் படிச்சு பார்த்திருக்கானா?
இல்ல.
அந்த கல்வெட்டுல இருக்கிற அந்த தீபத்தூண்ல இருக்கிற கல்வெட்டு எழுத்துக்களை எவனாவது படிச்சிருக்கானா? இப்படி சொல்றவன் எவனுக்காச்சும் அறிவு இருக்காது. அரசாங்கமே சொன்னாலும் சரி, அந்த கல்வெட்டை படிக்கணும்ல, அந்த கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லணும்ல, சொல்லுங்கடா.
ஆமா.
சரி, அப்படி ஒரு அது வந்து எல்லை எல்லை கல்லா இருக்கட்டும், இல்ல வந்து எல்லையை கண்டுபிடிக்கிற சர்வே கல்லா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆங்கிலேயம் தானே அமைச்சான். ஆங்கிலேயம் எதுக்குடா அதுல அனுமார் சிலையை செதுக்கி வச்சான்? அதுல அனுமார் சிலை இருக்குல்ல, அனுமார் சிலை எதுக்கு செதுக்கி வச்சான்?
ஆமா.
ஆங்கிலேயனுக்கு அனுமானுக்கு என்ன, அனுமாருக்கு என்ன சம்பந்தம்? அனுமார் சிலை எப்படி வந்துச்சு? இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா போக்கத்தை போக்கி பொறுக்கி பசங்களாம் நான் கேட்கிறேன். இந்த பிரச்சனையை கிளப்பக்கூடியவர்கள், இது எல்லைக்கல்லு, இது எல்லை அளக்கிறதுக்கு வச்ச தூணு அப்படின்னு சொல்ற அனைத்து பொறுக்கிகளுக்கும் நான் கேட்கக்கூடிய கேள்வி, அதில் எப்படி அனுமார் சிலை வந்தது? அனுமார் சிலைக்கும் சர்வேவுக்கும் என்ன சம்பந்தம்? அனுமாருக்கும் ஆங்கிலேயனுக்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கு விளக்கம் சொல்லுங்க. திரு மாரிதாஸ் அவர்கள் இது சும்மா விளக்கமான வீடியோ வெளியிட்டிருக்கார்.
ஆமா.
இது போன்ற கல்கள் அமைக்கப்பட்டது உண்மைதான், அது பர்மா, இந்தோனேஷியா, இந்தியா முழுசும் அது அமைக்கப்பட்டிருக்குது, இந்தந்த நூற்றாண்டுல இத்தனை விஷயம் நடந்திருக்குது, இது சம்பந்தமா இது ஆய்வு நூல் பத்து நூல் இருக்கு, அந்த நூல் என்னகிட்ட இருக்கு. திருப்பரங்குன்றம் மலையில் இருப்பது அந்த சர்வே கல்லு இதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசை இருந்தா அந்த பத்து புக்கை என்ன கேளுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்றாரு. ஆம்பளையா உள்ள தமிழக அரசு அதிகாரிகள் மாரிதாஸ் அந்த புக்கை பார்த்து படிச்சுட்டு இது எல்லை கல்லு தான் நிரூபிச்சுட்டானோன்னா நீங்க சொல்றதை நாங்க கேட்கிறோம். இல்லைன்னு மாரிதாஸ் நிரூபிக்க தயாரா இருக்காரு. இல்ல கிடையாது, இது மதுரை மாவட்டத்துல இருக்கிற அதே போல சர்வே கல்லுகள் பற்றிய விவர குறிப்புகள் இருக்கு, புக்காவே இருக்கு, ஆவணமா இருக்கு.
ம்.
அதுல இந்த தூண் இல்ல, திருப்பரங்குன்றம் மலையில இருக்கிற தூண் அந்த ஆவணத்துல இல்ல. அது பெரிய ஆய்வறிக்கை, பத்து பாகங்களா அதுல புக் இருக்குன்றாரு.
ம்.
வாங்க பேசுவோம், எந்த ஐஏஎஸ் வேணாலும் வாங்க, ஐபிஎஸ் வேணாலும் வாங்க, முத் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் தவ புதல்வன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வரட்டும், இல்ல உதயநிதி ஸ்டாலின் வரட்டும், இல்ல இன்பநிதி வரட்டும், இல்ல சேகர் பாபு வரட்டும், யாராச்சும் வாங்கய்யா, இல்ல இந்த கமிஷனர் வரட்டும், அறநிலையத்துறை கமிஷனர் வரட்டும், அந்த புத்து பத்து புக்கையும் வைப்போம், உட்காந்து பேசுவோம்.
அவரு வரமாட்டாரு. அவரு வெளியூர்ல அவரு
முட்டாள்களா இருக்க இருக்கிற நீதிபதிகள் நேரா போய் அளந்து பார்த்து அந்த தூணை பார்த்து அது தீபத்தூணு முடிவு பண்ணி ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒரு ஜட்ஜி கொடுக்குறாரு. அந்த ஜட்ஜ்மெண்ட் மேல உனக்கு விருப்பம் இல்லை, அந்த ஜட்ஜ்மெண்ட்ல உனக்கு உடன்பாடு இல்லைன்னா நீ மேல்கோர்ட்டுக்கு போகணும். அதை விட்டுட்டு பாராளுமன்றத்துல போய் இம்ப்ளீச்மெண்ட் கொண்டு வர அநாகரிகம் அல்ல, அசிங்கமா இல்ல? சரி, இப்ப உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்கல்ல,
ஆமா,
முகில் ரோஸ்கி அவன் இவன் ஒரு பெரிய வக்கீல் பட்டாளமே போயிருக்குல்ல, அவனுக்கெல்லாம் எங்க இருந்து காசு கொடுக்குற? எங்க இருந்து ஃபீஸ் கொடுக்குற? எந்த காசு எடுத்து ஃபீஸ் கொடுக்குற?
மக்களுடைய வரி.
நாங்க திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போய், பழனி கோயிலுக்கு போய், அறுபடை வீடுகளுக்கு போய், கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போய், எல்லா கோயிலையும் நாங்க உண்டியல் காணிக்கையா போடக்கூடிய பணத்தை திருடி பணத்தை திருடி அந்த வக்கீல்களுக்கு நீ ஃபீஸ் கொடுக்குற. தமிழக அரசு ஃபீஸ் கொடுக்குதா? இல்ல பதினாறு பெர்சன்ட் அறநிலையத்துறையில இருந்து காசு எடுக்கலாம், அந்த பணத்தை இருந்து ஃபீஸ் கொடுக்குறாங்களா? ஏதோ ஒரு வழக்குல வந்து கபாலீஸ்வரர் கோயில் நிதியிலிருந்து பாதி கொடுத்துருக்காங்க.
ம்.
கபாலீஸ்வரர் கோயில் நிதியிலிருந்து கோர்ட்டு வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வழக்குக்கு கபாலீஸ்வரர் கோயிலுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
ம்.
திரு டி ஆர் ரமேஷ் சும்மா பேசியிருக்காரு, இது திருட்டுங்கிறாரு. எங்க கோயில் பணத்தை திருடி கொள்ளையடிச்சு அதுல கொண்டு போய் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வக்கீல் ஃபீஸ் கொடுக்குற நீ திருடர்கள் தாமா. இது திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, இது திருடர்கள் முன்னேற்ற கழகம் என்று கூறுவதால் சரியா இருக்கும்.
இது
ஏன்னா எல்லாத்திலையும் திருடுறான். ஏமா இப்ப இப்பதான் அந்த வீடியோ பார்த்தோம். பஸ்ஸுக்கு மூன்று வருடம் இல்லாட்டி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடினா அந்த பஸ் எக்ஸ்பைரி.
ம்.
அதை மாத்தி பன்னிரெண்டு வருடம் பத்தொன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடினா தான் பஸ் எக்ஸ்பைரி. அதனாலதான் பஸ்ஸு போய் பள்ளத்தாக்கில் இறங்குது, பஸ்ஸு போய் குளத்துல இறங்குது, படி தனியா கரண்டுகிட்டு போகுது, டயர் தனியா பிச்சுக்கிட்டு போகுது.
சுந்தரா டிராவல்ஸ் மாதிரியோ?
இதுக்கு இது இதெல்லாம் செய்யறது ஸ்டாலின் அரசாங்கம், திருட்டர்கள் முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கம்.
ம்.
மக்கள் பாதுகாப்பிற்கு எந்த உத்தரவும் தராத திருடர்கள் முன்னேற்ற கழக அரசாங்கம் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. எல்லா டிபார்ட்மெண்ட், எந்த டிபார்ட்மெண்ட் யோக்கியமா நடத்துற? உன் அமைச்சர் நேரு மேல மொத்தம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் குற்றச்சாட்டு அமலாக்கத்துறை ஒரு லெட்டர் எழுதி டிஜிபிக்கு. ஆம்பளை இருந்து ஊழல் செய்யல, நேர்மையான அரசாங்கம் தான் நடத்துறீங்க, உண்மையான அரசாங்கம் தான் நடத்துறீங்க. ஆண்மை இருந்தா அந்த அந்த வழக்குக்கு ஒரு எஃப்ஐஆர் போடு, இல்ல ஆண்மை இருந்தால் நீ திரும்ப லெட்டர் எழுது ஈடிக்கு, நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகள் அத்தனை பொய், அப்படிலாம் இங்க எந்த ஊழலும் நடக்கல, நீ பொய்யா சொல்ற, அரசியல் காழ்ப்புணர்ச்சி வழக்கு போடுறதுக்கு சொல்ற எங்களை, நாங்க இதுக்கு எஃப்ஐஆர் போட முடியாது அப்படின்னு ஆம்பளையா இருந்தா தமிழக அரசு ரிட்டன் லெட்டர் அனுப்பணும்ல ஈடிக்கு, அனுப்ப சொல்லுங்க.
கண்டிப்பா.
திருடர்கள் முன்னேற்ற கழகம் திருட்டுத்தனம் தான் செய்யும்.
ஹிந்து மதத்தையும் ஹிந்து கலாச்சாரத்தையும் ஹிந்து ஆன்மீக நம்பிக்கையும் அழித்து ஒழித்து நாசப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட அஜெண்டாவில் திராவிட திருட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு ஒத்து ஊதுகிறார் திரு சீமான். சீமானும் இந்து மத விரோதி தான், இந்து மத துரோகி தான். அவருக்கு ஆண்மை இருந்தால் மயிலாடும்பாறையில் இருந்த முருகன் சிலை, முப்பாட்டன் முருகன் என்று கூறக்கூடிய சீமான் அந்த சிலையை அங்க திரும்ப வைக்கணும். எடுத்தவங்களை கண்டிச்சு பேசிட்டு அப்புறம் முருகன் சனாதனியா, முருகன் ஹிந்துவா, முருகன் வந்து தமிழனா அப்படின்னு சொல்லட்டும், அதை பத்தி பேசட்டும். அதுக்கெல்லாம் பேச யோகியதை இருந்தா சிவனை பத்தி பேசு, பெருமாளை பத்தி பேசு, முருகனை பத்தி பேசு, அவங்க என்ன மதம்னு பேசு, அவங்க வந்து சைவ மதமா வைணவ மதமா நம்ம தீர்மானிச்சுப்போம்.
கண்டிப்பா.
அதை பத்தி எல்லாம் பேசு. திருடர்கள் முன்னேற்ற கழகத்தின் பி டீமாக மாறிவிட்டார் திரு சீமான். திமுக காரனுக்கு சீமானுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்ப கொஞ்சம் கொஞ்சம் திட்டிப்பாரு, வாங்கின பணத்துக்கு கூவுறாரு. அதனாலதான் அவர் திமுகவை எதுக்காம அரசாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிப்பதை விமர்சிப்பதை விட இன்னும் களத்துக்கே வராத, தமக்கு தனக்கு என்ன பவர் இருக்குன்னு வெளியில காட்டாத work from home work from home அரசியல் செய்து கொண்டு இருக்கக்கூடிய விஜய் எய்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. எந்த மேடை கிடைச்சாலும் அவனை பத்தி தான் பேசுறாரு. விஜய் சாரி மன்னி மன்னிக்கணும், விஜய் பத்தி தான் பேசுறாரு. எங்க மேடை கிடைச்சாலும் விஜய் பத்தி திட்டுறாரு. ஆனா திமுகவை திட்டிட்டு இருந்தார், பொட்டி வாங்கிட்டார்.
ஆமா.
போன இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன் போது எடப்பாடி ஐயா போய் சந்திச்சார், திமுக எதிர்த்து பேசினார். இப்ப ஸ்டாலினை சந்திச்சார், இப்ப விஜய் எதிர்த்து பேசுறார். பொட்டி வாங்கிட்டா பேசாம இருப்பார். யாரை எதுக்குமே எதுக்க மாட்டார்.
ம்.
யார் எதை எதிர்த்து பேசணுமோ அதை பேச மாட்டார். ஊழல் நாறிக்கிட்டு இருக்கு. இடி ரெண்டு லெட்டர் அனுப்பிடுச்சு, எதுக்கு எந்த முடிவும் தெரியல, அமைதியா இருக்கு. ஒரு டிஜிபி ஒரு டி பர்மனன்ட் டிஜிபியை நியமிக்கிறதுக்கு துப்புக்கட்ட அரசாங்கமா இருக்கு. ஒரு பொறுப்பு டிஜிபி, அந்த பொறுப்பு டிஜிபி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாரு, அதுக்கு இன்னொரு பொறுப்பு டிஜிபி போடுறாங்க. யூபிஎஸ்சி கொடுத்து மூணு மாசம் ஆகுது, இந்த நேரத்தில் யாரோ ஒருத்தவங்க கொடுத்து நீங்க டிஜிபியா போட்டுங்கன்னு அதை காலில் போட்டு மிதிக்குது தமிழக அரசாங்கம். இதெல்லாம் பேச சீமானுக்கு துப்பு இருக்கா, துணிவு இருக்கா? வாங்கின பணத்துக்கு நீ என்ன வேணாலும் பேசுவியா? பணம் வாங்கி விட்ட அதுக்காக நீ என்ன வேணாலும் பேசுவியா?
நிச்சயமா.
சிவன் முருகன் ஹிந்து கடவுள் இல்ல சைவ கடவுள், முருகன் சைவ கடவுளா? அப்படியே பார்த்தாலும் கோமாரகம் சாந்தம் அப்படி கானகபத்தியம் இதை போலதானே வருது. அவர் சைவன் இல்லையா? அப்படி அந்த கிளாசிபிகேஷன்ல பார்த்தா முருகன் சைவர் இல்லையே, நீ எப்படி சைவ கடவுள்? சிவன் தானே சைவ கடவுள். சைவம் வைணவம் இது எல்லாமே உள்ளடக்கியதுதான் இந்து மதம், சனாதன தர்மம். இதை வந்து குழப்பி குழம்புன குட்டையில மீன் பிடிச்சி அதுல இருக்க மீனா வரக்கூடிய இஸ்லாமியர்கள் வாக்குகளையும் மீனா வரக்கூடிய கிறிஸ்தவ வாக்குகளையும் ஆட்டையை போறதுக்காக இந்துக்களை எதுக்குறாங்க. இந்துக்களின் ஒற்றுமை இங்கு வர வேண்டும். வர தேர்தல் இத்தனை ஆண்டு கண்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன். இத்தனை ஆண்டுகளாக தமிழக வாக்காளர்கள் திமுக காரனா ஓட்டு போட்டீங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்குன்னு ஓட்டு போட்டீங்க, இந்த தமிழ் தேசியத்துக்காக ஓட்டு போட்டீங்க, ஜாதி பார்த்து ஓட்டு போட்டீங்க. இந்த ஒரு முறை ஒவ்வொரு ஹிந்து வாக்காளனும் உங்களை ஹிந்துவாக சிந்திச்சு, ஹிந்துவாக நினைத்து, ஹிந்து மதத்திற்கு ஏற்படக்கூடிய அட்டூழியங்கள், அநியாயங்கள், அத்துமீறல்கள் இவற்றை நினைத்து நீங்கள் ஒரு ஹிந்துவாக இந்த முறை வாக்களிக்க வேண்டும். இல்லை என்றால் நமது கலாச்சாரம், பண்பாடு, இறை நம்பிக்கை அனைத்தையும் புதைக்குழியில் புதைத்து எதிர்கால சந்ததிக்கு இப்படி ஒரு நிகழ்வு, இப்படி ஒரு தெய்வ வழிபாடு இருந்ததே இல்லை என்பது போன்ற சூழ்நிலையை இந்த திருட்டு திராவிடர் முன்னேற்ற கழகம் ஏற்படுத்திவிடும் என்று எச்சரிக்கையா தமிழ்நாடு இந்துக்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன். நீங்கள் ஹிந்துக்களாக வாக்களித்து விட்டீர்கள் என்றால், ஹிந்துக்களாக நீங்கள் ஒன்றிணைந்து வாக்களித்து விட்டீர்கள் என்றால் மு க ஸ்டாலின் காவடி தூக்குவார், உதயநிதி ஸ்டாலின் தீமிதிப்பார், சேகர் பாபு பால் குடம் தூக்குவார், துரைமுருகன் அங்க பிரதட்சணம் பண்ணுவார். ஏனென்றால் உங்கள் வாக்குகள் அவருக்கு வேண்டும். உங்களுக்கு வாழ்த்து கூட, இந்துக்களின் பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூட சொல்ல துப்பில்லாத முதலமைச்சர், அவருக்கு நீங்கள் திரும்ப திரும்ப வாக்களிப்பது என்பது உங்கள் மீது நீங்களே காரி உமிழ்ந்து கொள்வதற்கு சமம் என்பதை ஹிந்து திமுக வாக்களிக்கக்கூடிய இந்துக்கள் உணர வேண்டும்.